Pandian store today episode மயிலோடைய family கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி போய் சொல்லி எங்கள் குடும்பத்தவே ஏமாத்திட்டீங்க, நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்றாங்க. உங்கள் மேலெல்லாம் நாங்கள் எவ்வளோ நம்பிக்கை வச்சோம், அந்த வச்ச நம்பிக்கையை இப்படி நீங்கள் சுக்குநூறாக உடைச்சிட்டீங்க, என்னதான் ஜென்மங்களோ நீங்கள்லான்றாங்க. இப்படி ஒரு குடும்பத்தை நாங்கள் பார்த்ததே கிடையாதுன்றாங்க. இந்த அளவுக்கு மோசமாக கேவலமாக போய் சொல்லி எங்கள் எல்லாருமே ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க, எப்படி உங்களாலெல்லாம் இப்படி நடிக்க மனசு வந்துச்சுன்றாங்க. ச்சே, இப்படியெல்லாம் நான் கொஞ்சம் கூட பார்க்கலன்னுவாங்க. அதுக்கப்புறம் சம்மதி ப்ளீஸ் சம்மதி, நாங்கள் சொல்கிறத கேளுங்க, எங்கள் மேலே இப்படி ஒரு அபாண்டமான பழியெல்லாம் போடாதீங்கன்றாங்க. யார் நீங்கள் நல்லவங்களா, உங்கள் மேலே நாங்கள் அபாண்டமான பழி போடுறோங்களா அப்படின்றாங்க. கோமதி இருந்துட்டு அப்பப்பா என்னம்மா நடிக்கிறீங்க நீங்கள் தெரியுமா, ஏதோ நாங்கள் வேணும்ன்ட்டு உங்கள் மேலே வந்து பழி போடுற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க, பண்ணுறது எல்லாமே ஃப்ராடு வேலையாம், ஆனால் நாங்கள் பழி போடுறோமா, உங்கள் பொண்ணு வெறும் ப்ளஸ் டூ தான் முடிச்சிருக்கா, அதுவும் சரவணை விட அதிகமான வயசு, அப்படிப்பட்ட ஒருத்தியை எங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. கல்யாணம் பண்ண வேண்டியவங்க உண்மையை சொல்லி தானே கல்யாணம் பண்ணியிருக்கணும், இப்படி கேவலமாக பச்சையாக பொய் சொல்லில நீங்கள் கல்யாணத்தை பண்ணியிருக்கீங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி மனசு வருதோ அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கரமாக பொய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மயிலுடைய அம்மா எவ்வளவோ சமாளிக்க பார்க்குறாங்க, ஆனால் முடியறதில்ல. அதுக்கப்புறமா ஏன் ஏதாச்சும் பேசி அவ்வளோ பேசுகிறாங்கல்ல சம்மந்தி, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்றாங்க. ஆமாம் நாங்கள் பொய் சொன்னோம் தான், நாங்களே ஒத்துக்கிறோன்றாங்க. மயில் ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கா, மாப்பிள்ளையோட ஒரு ரெண்டு வயசு தான் பெரியவ அப்படின்றாங்க. அவளுக்கு ஏதோ தோசை இருக்குன்னாங்க. அதனால என்னது தோசை வேற இருக்கா, என்னடி தோசை, நாத்தனார் ஏதாச்சும் செத்து போயிடுவாங்களா, இல்லை என் தம்பிக்கு செத்து போயிடுவாங்களா, இல்லை என் அம்மா செத்து போயிடுவாங்கன்னு ஏதாச்சும் சொன்னாங்களா அடி அப்படின்ட்டு குழலை கத்திட்டு இருக்காங்க. அது கோமதி சொல்லுடி, மாமியார் இருந்து செத்து போயிடுவாருன்னு ஏதாச்சும் தோசத்தில் இருக்கா என்ன அப்படின்னாங்க. சம்மந்தி அப்படியெல்லாம் இல்லை, அது ஒரு சின்ன தோசை தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்றாங்க. அதனால தான் எங்கள் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிச்சோம், நல்ல குடும்பம் தெரிஞ்சது. ஓ நல்ல குடும்பம் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணீங்களா, இல்லை ஏமாளி குடும்பம் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்ட்டு எல்லாம் கோமதி பேசிட்டு இருக்காங்க. பாண்டியன் சைலண்டாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. மாறி மாறி ஆர்குமெண்ட்டாக போகுது. சம்மந்தி நாங்கள் இதை தவிர வேற எந்த பொய்யும் சொல்லலை அப்படின்னு ஒன்று சரவணை தூக்கிட்டு வராங்க. மறுபடியும் அண்டாவை எல்லாம் தடுத்துருவாங்க. கதிரு செந்தில்ட்டு மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. ஏன்பா வயசுல சின்னவங்க நீங்களாம் பேசாதீங்கப்பா, ஏன் பேசக்கூடாது, என் அண்ணன் தான் இந்த இதுலேயே பாவம், ஆனால் என் அண்ணனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடுச்சுன்ட்டு நாங்கள் எல்லாம் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம், எப்படி உங்களால் இப்படி இருக்க முடியுதுன்றாங்க. என் அண்ணனை ஏமாத்திருக்கீங்கப்பா, உங்ககிட்ட இன்னொரு விஷயத்த சொல்ல மறைச்சிட்டோம்ப்பா, கடையில் வந்து மாமா தான் பணத்தை எடுத்தாரன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த பணத்தை எடுத்தது மாமாலாம் இல்லைப்பா, இதை இங்கே நிற்கிறாரு இந்த ஆளு தான் பண்ணோன்னே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அண்ணா ஏன்னா இது முன்னாடியே சொல்லலை, இல்லைடா சொன்னால் எங்கே பிரச்சனை வந்துருமோன்ட்டு எனக்குள்ளேயே மூடி மறைச்சிக்கிட்டேன்டா, ஆனால் பாவம் மாமா தான் அப்பா கிட்ட தேவையில்லாமல் திட்டு வாங்கிட்டு இருந்தாரு, ஆனால் இந்த அளவுக்கு மோசமானவங்களை பற்றி நான் சொல்லாமல் போயிட்டேன்ட்டு இப்போ ஒவ்வொரு நிமிஷமும் நினச்சி நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்டா அப்படின்வாங்க. ஓ இதில் திருட்டு புத்தி வேற இருக்கா, திருடி தான் நீங்கள் பொழைக்கணும்னு என்ன இருக்குன்றாங்க. அம்மா அதுக்காக தான் நம்ம கடைக்கே வந்திருக்காங்கன்னு மாறி மாறி பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் நம்ம சம்மந்திக்கிட்ட பேசுகிறேன்னு பாண்டிக்கிட்டு போவாங்க. சம்மந்தி உங்களுக்கு எங்களுடைய சுச்சுவேஷன் புரியும்னு நினைக்கிறேன். நான் இப்போ பேச ஆரம்பிக்கிறேன், ஆனால் குறுக்கால யாருமே பேசக்கூடாதுன்னு பாண்டியன் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்க, பாண்டியனா இந்த ஊரில் ஒரு கெத்து பெருமை எல்லாமே இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க, பாண்டியா நீ ரொம்ப நல்லவன், அதனால விசாரிக்காமே வந்து உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணுற, எல்லாரும் உன்ன மாதிரி இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் கேட்காம தானே உங்களை பற்றி விசாரிக்காம கல்யாணம் பண்ணும், படிச்சிருக்கா அப்படி இப்படின்னு கேட்டோமா, இல்லை இல்லை நீங்களா தானே சொன்னீங்க இவ்வளோ படிச்சிருக்காங்க, இது பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்கன்ட்டு, இப்போ இப்படி ஏமாத்திட்டீங்களேன்னு பாண்டியன் கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.